நான் தூத்துக்குடி வரும்போது எனக்கு இந்த எதிர்பார்ப்பு இல்லை, இவ்வளோ விவாதம் நடக்குமா அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா இல்லை. ஆனால் இப்போ ஒரு மன நிறைவோடு இருக்குது. ஒரு நல்ல விவாதம் நடக்கக்கூடிய வெளி தூத்துக்குடியில் இருக்குது அப்படின்னு. இது நடந்தால் அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு போகணும். நாமும் அந்த போராட்டத்தில் அந்த பகிர்தலில் கலந்து கொள்ள முடியும். அதுதான். ஏன்னா இந்த வெளி வேணும். இந்த வெளி இருந்தால் தான் நம்ம விவாதிக்க முடியும். நேர் எதிர் கருத்துக்களை கூட விவாதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம நமக்காக சொந்த நலனுக்காக விவாதிக்கலாம். நம்ம ஒரு பொது விஷயத்துக்காக, அநீதிக்காக. ஏன்னா இலக்கியம் அதுக்கு தானே இருக்குது. கண்ணகி மதுரையை எரிக்கிறதுலேருந்து எதுக்காக நம்ம அநீதியை எதிர்க்கிறதுக்காக, குரல் கொடுக்கறதுக்காக, இதுவரை பேசாதவங்க மௌனமாக இருந்தவங்களுக்காக குரல் கொடுக்குறோம். இப்போ இந்தியாவில் ஜாதி வெறினா ஐரோப்பாவில் நிறவெறி. அந்த நிறவெறி தொடர்பாக ஒரு அனக்டாட் இருக்குது. அதுலேருந்து நான் சில விஷயங்களை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். அது எப்படின்னா, ஜெர்மனியர்களில் நாஜிகளுடைய அடக்குமுறை, யூதர்கள் ஒடுக்கப்படுறாங்க. இந்த அனக்டாட் நடக்கிற காலத்தில் யூதர்கள் அடையாள அட்டை வச்சுருந்தா தான் ஜெர்மனியில் இருக்க முடியும். அப்படி இல்லாதவங்களை முகாமுக்கு கொண்டு போயிடுவாங்க அல்லது சிறையில் அடைச்சிடுவாங்க. ரெண்டு யூதர்கள் சாலை, ஒரு நெடுஞ்சாலை ஓரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் ரோந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு போலீஸ் கவனிச்சிக்கிட்டே இருக்கிறார், இந்த ரெண்டு பேர் நின்று ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்கங்கிறத. அதனால் தொடர்ந்து அவங்கள ஃபாலோ பண்ணுறாரு. இந்த ரெண்டு பேரில் ஒருத்தர்கிட்ட தான் அடையாள அட்டை இருக்குது. இதை கவனிச்சுங்க, இதுதான் முக்கியமான விஷயம். அது அப்போ போலீஸ் தொடர்ந்து வர்றதை பார்த்துட்டு ஒருத்தர் ஓடுறாரு, ஒருத்தர் நின்றுட்டு இருக்காரு, ஒருத்தர் தான் ஓடுறாரு. அப்போ இந்த ஓடுறவரை பின்தொடர்ந்து போலீஸ் போகுது. ஒரு இடத்துல போய் பிடிச்சிடுறார் போலீஸ். அப்போ அந்த போலீஸ் கேட்குறாரு, நான் ஃபாலோ பண்ணி வந்தேனே அப்போவும் நீ ஏன் நிற்கலை அப்படின்னு கேட்குறாரு. நான் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு வர்றேன், பின்னாடியே துரத்தி வந்தும் கூட ஏன் நிற்கலை அப்படின்னு கேட்குறாரு. அந்த ஓடி வந்தவர் சொல்கிற யூதன் சொல்கிறான், கூலாக சொல்கிறான், நான் தினமும் 1 கிலோமீட்டர் ஓடணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு, அதுக்காக ஓடினேன். அப்போ நான் துரத்துனப்ப நின்றுருக்கணுமே, உங்களுக்கும் அந்த டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருப்பார். இதுதான் அதிகார எதிர்ப்பு. வந்து சிறு புள்ளியிலேருந்து கூட தொடங்க முடியும். அதுதான் எதிர்ப்பு.
அவன் வந்து தப்பிச்சு போனால் கூட ஒரு எதிர்ப்பு அவனால் பகடி செய்ய முடியாது அந்த அதிகாரத்தை. அதை தான் வேணும், அதை தான் எழுத்தாளன் செய்கிறான். இப்போ இந்த கலை இலக்கிய மேடை வந்து தமிழ்நாடு முழுக்க இந்த விவாதங்களை கொண்டு செல்லணும். அது வடகிழக்கு மாநிலங்களுடைய இலக்கியமாக இருந்தாலும் சரி, பீகாருடைய வாய்மொழி இலக்கியமாக இருந்தாலும் சரி, திரைப்படம் சார்ந்து ஈரானில் எவ்வளவு வெற்றிகரமான படங்கள் எடுக்கிறாங்க, அப்போ ஈரான் டைரக்டரை பற்றி தானோ, இப்படி எல்லா தளங்கள்லேயும் கால் வச்சு செல்ல தயாராக இருக்கிறது இந்த கலை இலக்கிய மேடை. அதன் சார்பாக தான் நம்ம இந்த விவாதத்தை இங்கே செய்திருக்கோம். அதுவும் பேராசிரியர் சொன்ன மாதிரி Ambedkar is a fashionable word அப்படின்னு உடம்பு நோகாமல் ஒரு அரசியல்வாதி பேசுகின்ற சூழலில் நம்ம இந்த விவாதத்தை நடத்திக்கிறோம். அப்போ நம்ம ஒரு பொருத்தமான விவாதத்தை தான் நம்ம இன்றைக்கி நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த சூழலில் தமிழுக்கு எது வேணும், இன்றைக்கி எதை மொழிபெயர்க்கணும், எதை விவாதிக்கணும், இந்த களங்கள், இந்த விஷயம், இந்த அக்கறை தான் முக்கியம் நமக்கு. இன்னொன்று, சீக்கிய மதம் சில வகைகளில் சிறந்த மதம். இந்து மதத்தில் இருக்கிற அந்த கசடு, வர்ணாசிரம தர்மம், இதில் இருந்தெல்லாம் மீளணும் தான் சீக்கிய மதமே உருவாகுது. அதுக்கு தான் அந்த 10 குருமார்கள் வந்து போராடி ரத்தம் சிந்தி சீக்கிய மதத்தை நிலைநாட்டினாங்க, உருவாக்குனாங்க. அதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்து மதத்தில் அநீதியை எதிர்க்கணும் அப்படின்னா அவதாரங்கள் வேணும், 10 அவதாரங்கள் வேணுங்கிறது தான் இந்து மதம். அவங்க அவதாரங்களே ஏற்க மாட்டாங்க. நமக்கு ஒரு மாமனிதன் வந்து, ஒரு தெய்வம் வந்து நீதியை நிலைநாட்டணுங்கில்ல, ஒவ்வொரு மனிதனுமே நிலைநாட்ட முடியும் அப்படின்னா அவதாரங்களை மறுக்கக்கூடியது சீக்கியம். இப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கியமான மதத்தில் கூட என்னென்னா, புலம்பெயர்ந்து போனால் கூட இந்த கசடுகள் அப்படியே தொடருது. ஏன்னா இந்த கசடுகளை அப்படியே தூக்கி சுமக்கிறவங்க சக இந்தியர்கள். தன்னுடைய நாட்டிலேருந்து தன்னுடைய சகோதரன் அங்கே வாழ்கிறான், போராடுறான், பிழைக்கிறான் அப்படிங்கிறத விட்டுட்டு இந்தியாவில் என்ன மைண்ட் செட் இருந்ததோ அதே மைண்ட் செட்டோட அவன் பிரிட்டன்லேயும் வாழ்கிறான். பிரிட்டன் தாண்டி கனடா போனால் கூட அங்கேருந்து வாழ்கிறான். இதைத்தான் இந்த நாவல் சொல்லுது. தலித்களுக்கான அடிப்படையான பிரச்சனை, அவன் பொருளாதார ரீதியாக முன்னேறி வந்தால் கூட இந்த சமூக கண்ணியம் அவனுக்கு கிடைக்கல. ஒரு தாழ்ந்த ஜாதி நபர் ஒருத்தர் மேல் ஜாதி பெண்ணை கல்யாணம் பண்ணும்போது அந்த சமூகம் கொந்தளிக்கிறது. இந்த நாவலில் கூட அந்த பெண்ணோட, சிம்ரனோட அப்பா அம்மா அந்த நாவலில் வர்ற மருத்துவர் சிம்ரன்கிற பெண்ணோட அப்பா அம்மா அரைக்குறையாக ஏற்றுக்கிறாங்க. ஏன்னா தன் மகள் விருப்பப்படி நடக்கட்டுங்கிறதுல அரைபாதி சம்மதம் அவங்களுக்கு இருக்குது. மருமகன் வந்து எந்த ஜாதியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்கிற நிலையில் இருக்கிறாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் டாக்டர்ஸு, அதனால் அதை ஏற்கிற பக்குவம் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் உடன் இருக்கிற ஜாதிக்காரங்க, நீ என்ன இவ்வளோ பொட்டை பிள்ளை மாதிரி இருக்க, இதை எதிர்க்க வேண்டாமா, உனக்கு இழுக்கு இல்லையா, அவமானம் இல்லையான்னு அவளை தூண்டி தூண்டி விட்டு ஒரு ஆணவ கொலை செய்கிற அளவுக்கு தூண்டி விடுறாங்கங்கிறது தான் இந்த நாவலில் பிரதானமான விஷயம். தனிநபர் அளவில் ஒரு சகிப்புத்தன்மை வந்தால் கூட ஜாதி உறவாக சமூக ரீதியில் இன்னும் அந்த மைண்ட் செட்டு மாறலை அப்படிங்கிறது தான். அவங்களுடைய கண்ணியத்தை, அவங்களுடைய ஜாதி ரீதியான அந்தஸ்தை அங்கே சவால் இழுக்கப்படுகிறது அப்படிங்கிறதா தான் இந்த மைண்ட் செட் ஆழ்வம் அமைப்பை சேர்ந்தவங்களுக்கு வந்துடுது. இது அடிப்படை பிரச்சனை. இந்த விஷயங்களை பேசும்போது நிதர்சனமான சில உண்மைகள் நமக்கு தெரியும். ஹைதராபாத்தில் ரோஹித் வெமுலாங்கிற ஒரு மாணவன், ஆய்வு மாணவன், PhD ஆய்வு மாணவன் தற்கொலை செய்து கொண்டதும், ராஜஸ்தானில் ஒரு பெண், தலித் பெண், தன்னை பிராமணன் சாதியை சேர்ந்தவள் அப்படின்னு அறிவித்து கொஞ்ச காலம் இயங்கி ஒரு கட்டத்தை முடிவில் தான் தலித்னு அறிவிக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருக்குமே ஒரு தொடர்பு. ராஜஸ்தானில் வாழ்ந்த பெண் வந்து நியூயார்க் போய் செட்டில் ஆகிறாங்க. இங்கே முன்னேறி பிராமணன் தன்னை அறிவிச்சுக்கிட்டு முன்னேறி நடுத்தர வாழ்க்கைக்கு மேலான வசதி வாய்ப்புகள் பெற்று இன்னொரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது நியூயார்க்கு போயிடுறாங்க, வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ரோஹித் வெமுலா ஒரு கடிதம் எழுதுகிறான். அந்த யாசிகாங்கிற பெண்ணுக்கு ஒரு முகநூல் நண்பருங்கிற முறையில் கடிதம் எழுதுகிறான் ஹைதராபாத்திலேருந்து. தனக்கு ஒரு உதவி வேணும்னா ஒரு நெருக்கடியான கட்டத்தில் கேட்டு கடிதம் எழுதுகிறான். அந்த யாசிகா இன்னும் தான் பிராமணன்கிற பிரமையில் இருக்கிறதுனால அந்த கடிதத்தையே நிராகரிச்சிடுறா. 2 வாரத்தில் வெமுலா தற்கொலை பண்ணிக்கிறான். அதன் பிறகான ஒரு அகநிலை மாற்றங்கள், தொந்தரவுகள், நெருக்கடி, சலனங்களுக்கு உள்ளான பிறகு அந்த யாசிகா தன்னை ஒரு தலித்தாக அறிவிக்கிறார் அவங்களுடைய முகநூல் பக்கத்தில். இது நிஜ வாழ்க்கை. ஆனால் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னே மராத்தியில் ஒருத்தர் சிறுகதை எழுதினார், என் சாதியை நான் மறைத்த போது.
ஒரு தலித்துக்கு ரயில்வேல வேலை கிடைக்குது. பக்கத்து நகரத்தில் போய் அந்த வேலையில் சேர போகும்போது ஒவ்வொருத்தராக அவனை கேட்குறாங்க, யார் என்னென்னு துருவி எடுக்கிறாங்க, என்ன ஜாதி, என்ன ஊர், என்ன பின்புலம், இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு அவனை துருவி திருவி கேட்குறாங்க. அவன் முடிஞ்ச மட்டும் தன் ஜாதியை சொல்லாமல் வந்துக்கிட்டே இருக்கிறான். ஏன்னா தன் ஜாதியை சொல்லிட்டா தனக்கு எந்த ஒரு ஒத்துழைப்பு இருக்காது இந்த சமூகத்தில், அது ஒரு அலுவலகம் என்றால் கூட அப்படின்னு நினச்சி தான் இவன் ஜாதியை சொல்லாமல் சமாளிச்சுக்கிட்டே வரான். ஒரு கட்டத்தில் அவனுடைய ஜாதி தெரிஞ்ச பிறகு அந்த அடுத்த ஜாதி, இடைநிலை ஜாதியை சேர்ந்த ஒருத்தன், ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஒருத்தன், இவனை அடித்து தரையில் போட்டு துவம்சம் பண்ணிடுறான். அப்போது இந்த ஜாதியை மறைத்த அவனுடைய ஒரு நண்பன் கேட்குறான், நீ ஏன் அவனை பதிலுக்கு தாக்கலை, நீ ஏன் எதிர்க்கலை, நீ ஏன் அவனை திட்டலை அவனை கேட்குறான். அவன் சொல்கிறான் கூலாக, தரையில் விழுந்த அந்த நபர், புதுசாக வேலை கிடைச்ச நபர் சொல்கிறான், என்னை அடித்தது அவன் இல்லை, மனு என்னை அடிக்கிறான். ஒரு வார்த்தை தான் அந்த கதையில், இந்த ஒரு வார்த்தை தான் இந்த கதை யாருக்கானதுங்கிறது தெரியும். அதை எழுதினவர் பாபுராவ் பாகுல் அப்படிங்கிற ஒரு மராத்தி ரைட்டர். மனு எந்த காலத்து ஆள், இந்த நபர் வடிவில் மனு இன்னும் என்னை அடிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அவர் எழுதுறார். உங்கள் ஜாதியை நீங்கள் தெரிவித்தா என்ன நடக்குங்கிறது ஒருத்தர் ஃபிக்ஷனில் எழுதுகிறாரு. என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம இந்த யாசிகாங்கிற ராஜஸ்தான் பெண் வாழ்க்கையில் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த வெமுலா, ரோஹித் வெமுலா லைஃப்பில் என்ன நடந்தது? அவன் பின்னணி தாழ்ந்த ஜாதியை சேர்ந்த ஒருத்தன் ஹைதராபாத்தில் பல்கலைக்கழகத்தில் ஆய்வு செய்ய வரான். அவனுக்கு உதவி தேவை, ஒத்துழைப்பு தேவைங்கிறதுக்காக அங்கே உள்ள அம்பேத்கர் சங்கத்தில் சேர்றான். அம்பேத்கர் சங்கம் அவங்களுக்கு பாதுகாப்பு தருது, சமயத்தில் பொருளாதார உதவியெல்லாம் செய்யுது. அது இல்லைன்னா அவன் அந்த ஆய்வு மாணவனாக சேர்ந்து இதுவரைக்கும் முன்னேறி இருக்க முடியாது. அது ஒரு முக்கியமான ஃபேக்டர். ஆனால் அங்கே உள்ள ஏபிவிபி, RSS போன்ற அமைப்புகள் இந்த அம்பேத்கர் சங்கத்தை நாட்டுக்கு எதிரானவங்கிற அளவுக்கு பிரச்சாரம் பண்ணக்கூடியவங்களாக இருக்காங்க. ஒரு 10 ஆண்டு கால இடைவெளியில் 8 தலித் மாணவர்கள் அங்கே தற்கொலை செய்திருக்காங்க, ஹைதராபாத் யூனிவர்சிட்டியில் மட்டும்.
ஏன்னா பிஹெச்டி படிப்புக்கு நிறைய செலவாகுது, நிறைய வாய்ப்புகள் வேணும், வசதிகள் வேணும். அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒத்துழைப்பு உதவி அம்பேத்கர் சங்கம். அந்த அம்பேத்கர் சங்கத்தையும் அவங்க நெருக்கடிக்கு உள்ளாக்க நினைக்கிறாங்க. ஏபிவிபிங்கிற அமைப்பு, பாஜக ஆர்எஸ்எஸ் பின்னணியில் ஒரு அமைப்பு. அவங்களுடைய பிரச்சாரமெல்லாம் அம்பேத்கர் சங்கங்கிறது நாட்டுக்கு எதிரானது அப்படிங்கிற மாதிரி தேச ஒற்றுமைக்கு எதிரானதுன்னே பிரச்சாரம் பண்ணுறாங்க. இப்படி ஒடுக்குமுறைகள் அடுத்தடுத்து வர ரோஹித் வெமுலாவும் தற்கொலை பண்ணிக்கிறார். அந்த வெமுலா எழுதின கடைசி கடிதம் இருக்குது பாருங்கள், அது சாதாரண கடிதம் இல்லை. அவன் ஒரு சாதாரண மாணவனும் இல்லை, அவ்வளோ ஒரு அலாதியான ஒரு மனநிலை கொண்ட ஒரு ஜீனியஸ் மாதிரி இருக்கான் அவனுடைய கடிதத்தில். இப்போ நான் ஒரு சாதாரண அடையாளமாக, சாதாரண எண்ணாக, சாதாரண நபராக குறுக்கப்பட்டு விடுகிறேன் இந்த சமூகத்தில். விண்துகளிலிருந்து பிறக்கும் நட்சத்திரம் போன்றவன் நான். விண் கோலங்களிலெல்லாம் சுற்றி வர எனக்கு ஆசை இருக்கிறது. ஒரு தற்கொலை செய்து கொண்ட அவனுடைய கடிதம் பாருங்கள். அப்போ அவனுடைய வேட்கை என்ன, அவனுடைய கனவு என்ன, அவன் எப்படியெல்லாம் ஆயிருப்பான், அவனுக்கு பிஹெச்டி முடிக்க ஒரு வாய்ப்பு இருந்தால் என்னவெல்லாம் ஆயிருப்பான். அப்போது நம்ம அந்த பாபுராவ் கதையிலிருந்தும் இந்த வாழ்க்கை முறையிலிருந்து நமக்கு கிடைக்கிற அந்த உதாரணங்களிலிருந்தும் ரோஹித் வெமுலா, யாசிகா இவங்க வாழ்க்கையிலிருந்தும் நமக்கு என்ன கிடைக்கிது? இந்த கொடுமை, வர்ணாசிரம தர்மங்கிற கொடுமை ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக தொடர்ந்து கொண்டிருக்கிற இந்த கொடுமை ஒரு நாளில் ஒருவருடைய உயிரிழப்பால் முடிந்து விடாது. அது இன்னும் மைண்ட் செட்டில் சில இரத்த ஓட்டத்திலேயே கூட இருக்குது இந்த உயர் ஜாதி மக்களை. இதில் பார்ப்பனியத்துக்கு மட்டும் பங்கு உண்டுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. பார்ப்பனியத்துக்கு எவ்வளவு பங்கு இருக்கோ அதே அளவு பங்கு அடுத்த இடைநிலை சாதிகளுக்கும் உண்டு. அந்த இடைநிலை சாதிகளுக்கு என்றைக்கு இந்த குற்ற உணர்வு வருகிறதோ அப்பொழுதுதான் நாம் தீர்வை நோக்கி போக முடியும். ஏன்னா பிராமணியம் என்ற நபர்கள் எண்ணிக்கை 1% 2% என்ற அளவிலே தான் இருக்கிறது. ஆனால் அந்த மைண்ட் செட் எல்லாரது மனநிலையில், இடைநிலை சாதியினர் எல்லார் மனநிலையிலும் அந்த மைண்ட் செட் தான் இருக்குது. அப்போ இவங்களுக்கு அந்த உணர்வு வந்து அந்த விடிவை நோக்கி போக வேண்டிய விழிப்புணர்வு அப்போதுதான் கிடைக்கும் என்ற அளவில் இந்த விவாதத்தை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.